Nenjathai Killathe Zee Tamil telecast ஆகிட்டு வந்த இந்த சீரியலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எண்ட் பண்ணிட்டாங்க. இதற்கான காரணத்தை குறித்து ஜெய் ஆகாஷ் ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். ரேஷ்மாவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் சைலண்டாக இருந்தாங்க. அவங்களும் வந்து கடைசியாக வந்து ஓப்பன் அப் பண்ணி சில ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன், இது வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து முடியணும்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆயிருக்கும், எல்லாருக்குமே தெரியும். இல்லை மொத்த entire team, director, writer, technician, கூட நடித்த எல்லா ஆக்டர்ஸ்னு சொல்லி எல்லாருமே அவங்களோட ஃபுல் ஹார்ட் சோல் வந்து இன்வால்வ் பண்ணி தான் வந்து இந்த சீரியலை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு ஷோ மட்டும் இல்லை, ஒரு ஜேர்னி கூட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா சில காரணங்களால், தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து இது வந்து இப்படி எண்டு கொண்டு வந்துட்டோம். ஒரு டெலிவிஷன் ஷோன்றது ஒரு பர்சன் மட்டும் நம்பி இல்லை, இது ஒரு ஹார்ட் ஒர்க், ஒரு 100 பேருக்கு மேலே இருக்கும், எல்லாரோட சேர்ந்த ஒரு ஹார்ட் ஒர்க் தான். நிறைய பேரோட ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்வாதாரம் இதில் அடங்கியிருக்கு. பெஸ்ட் எஃபர்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாலும் நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் வந்து இந்த சீரியல் வந்து ஒரு எண்டுக்கு வந்துருச்சு. என்னோட வெல்விஷஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாகவே இருங்க, நெகட்டிவிட்டியும் யாரையும் ப்ளேம் பண்ணி எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Let's appreciate the beautiful moment நெஞ்சத்தை கில்லாதேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அங்கே இருந்த பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் நெஞ்சத்தை கில்லாதே இருந்ததை எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஜெய் ஆகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏன் வந்து இந்த சீரியல் குவிட் ஆச்சு, அவரோட தரப்பில் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதை பற்றி வந்து நம்ம ஒரு ஃபுல் கண்டென்ட்டாக நம்ம வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலை போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரேஷ்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடித்த ஒவ்வொரு சீரியலுமே வந்து டிஆர்பி காரணமாகவோ இல்லை சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நிறுத்தப்பட்டுட்டே வந்தது. இந்த சீரியலும் ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருந்தாலும் இந்த சீரியல் வந்து இப்படி நடுவிலே வந்து நிறைவடையுது, ரொம்பவே வருத்தம் அளிக்குதுன்னே சொல்லியிருந்தலாம். ஜெய் ஆகாஷ் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அதாவது கால் வலி இருந்தது. இப்போ வந்து சர்ஜரி பண்ணணுன்ற காரணத்தால் ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட வேறு ஹீரோ வச்சு பண்ண சொல்லியிருந்தாராம். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டீம் யாரும் பண்ணலை. அதுக்கு பதில் சீரியலே வந்து எண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கரெக்டான முடிவே இல்லாமல் இந்த சீரியலை திடீர்னு முடிவு பண்ணது இந்த சீரியலை தொடர்ந்து பார்த்துட்டு வர ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு வருத்தம் அளிச்சதுன்னே சொல்லலாம். மெயினாக வந்து ரேஷ்மா ஃபேன்ஸ் இவங்க இதுக்கு முன்னாடி நடித்த கிழக்கு வாசல் சீரியலும் பார்த்தீங்கன்னா டிஆர்பி இல்லாத காரணத்தால் விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் அந்த சீரியலை வந்து நடுவில் வந்து நிறுத்தியிருந்தாங்க. அதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் தொடர்ந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இவங்க எடுத்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. பட் ஆனால் இது வந்து இப்படி ஒரு எண்ட் வந்ததில் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ரேஷ்மாவோட ஃப்ரெண்ட்ஸான சாய்த்ரா மற்றும் நட்சத்திரம் இவங்க ரெண்டு பேருமே ஜெய் ஆகாஷ் அவங்களுக்கான இதில் வந்து ஒரு கமெண்ட் வந்து இதுவாக பாசிட்டிவாக சொல்லாமல் ஒரு நெகட்டிவிட்டியான கமெண்ட் வந்து அவருக்கு இதுவாக அப்போஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களா? இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சீரியலாக இருந்ததா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.